Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மகா கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு கோடம்பாக்கத்தில் Vishwa Hindu Parishad சார்பில் வேல் வழங்கும் விழா தென்சென்னை பாஜக மாவட்ட அலுவலகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கந்தசஷ்டி விழாவானது வரும் 22ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் 25 முதல் 27ஆம் தேதி வரை Vishwa Hindu Parishad சார்பில் வேல் பூஜை நடத்த திட்டமிடப்பட்டு உள்ளது. அதற்காக வேல் வழங்கும் விழா கோடம்பாக்கத்தில் உள்ள தென்சென்னை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடந்தது. சிறப்பு அழைப்பாளராக சுவாமி மித்ரானந்த குரு மகராஜ் மற்றும் Vishwa Hindu Parishad மாநில பொதுச் செயலர் பாலமணிமாறன் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய சின்மயா மிஷனைச் சேர்ந்த சுவாமி மித்ரானந்த குரு மகராஜ் முருகர் மாநாடு குறித்து Vishwa Hindu Parishad சார்பில் புத்தகம் வெளியிட வேண்டும் என்று கூறினார். மேலும் ஒழுக்கம் மற்றும் வலிமை உள்ளிட்டவற்றை மதுரை முருகன் மாநாடு காட்டியதாகவும் தெரிவித்தார்.
8 லட்சம் பேர் வந்தாங்களா? ஆ, 8 லட்சம் பேர் வந்துட்டு இடம் சுத்தமாக இருக்கு. போகும்போது ஒருத்தருக்கு எதுவும் இல்லை, எல்லாருக்கும் water, food, everything was supplied. அந்த organising capacity, leadership perfect. It's something which we should talk, we should be proud of. இது நான் VHPக்கு I am requesting you people, Murugar Maanadu management of Madurai Murugar Maanadu management ஒரு புஸ்தகம் போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் தெரியும், இப்போ இருக்கிறவங்களுக்கும் சொல்லணும். ஹிந்துவிசம் ஒரு ப்ரோக்ராம் எடுத்தாங்கன்னா ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி என்ன?
இதனையடுத்து Tamil Janam தொலைக்காட்சிக்கு Vishwa Hindu Parishad மாநில பொதுச் செயலர் பாலமணிமாறன் பிரத்யேக பேட்டியளித்தார். அப்போது கந்தசஷ்டி பாராயணத்தை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேல் பூஜை செய்வதாக தெரிவித்தார்.
மதுரையில் நடைபெற்ற முருக பக்த மாநாட்டுக்கு பிறகு தமிழகம் முழுவதும் சஷ்டி என்று கந்தசஷ்டி கவச பாராயணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கென அக்டோபர் 6ஆம் தேதி அன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் வேல்களை வைத்து பூஜை செய்யப்பட்டு இன்று தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் சுவாமி சின்மயா மிஷன் சுவாமி மித்ரானந்த மகராஜ் அவர்களது திருக்கரங்களால் மாவட்ட நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. அந்த வேல் பூஜையானது அக்டோபர் 25ஆம் தேதி கோபூஜை, 26ஆம் தேதி வேல் பூஜை, 27ஆம் தேதி கந்தசஷ்டி கவச பாராயணம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.
Wherever you Go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.